அந்த ஏன்னா இவ்வளவு விளக்கம் சொல்கிறோம். கல்வி அமைச்சர் சொல்லியிருக்காங்க, மூன்றாவது ஒரு மொழி தான், மூன்றாவது ஒரு மொழி, அது எந்த மொழியாக வேண்டாமல் இருக்கலாம்.
இந்திய மொழிகளில் ஒன்று.
இந்திய மொழிகளில் ஒன்று, அது சொல்ல இந்திய மொழிகளில் ஒன்று, மூன்றாவது மொழி ஒரு மொழி தான். அதனால் மறுபடி மறுபடியும் திமுக ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தி என்ற வார்த்தை நாம் எந்த இடத்துலையுமே பயன்படுத்தலாம். மூன்றாவது ஒரு மொழி, எந்த மொழியை வேணாலும் வச்சுக்கோ, அவ்வளோதான். மக்கள் விரும்புகிறார்கள், மாணவர்கள் விரும்புகிறார்கள். இன்றைக்கி ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் கோலம் போட்டு எனக்கு மூணாவது மொழி வேணும்னு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்குறேன், ஸ்டாலினை கேட்குறேன், என்னுடைய குழந்தை என்ன மொழி படிக்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்க வேண்டியது என்னுடைய குழந்தை. என்னுடைய குழந்தை எத்தனை லாங்குவேஜ் படிக்கணும், எந்த லாங்குவேஜ் படிக்கணும்னு அது முடிவு செய்ய வேண்டியது என்னுடைய குழந்தை, என்னுடைய கடமை, அவனுடைய உரிமை. இதில் தலையிடுவதற்கு ஸ்டாலினுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? நான் ஒரு மாணவனுடைய அப்பாவாக நான் பேசுகிறேன். என்னுடைய குழந்தை 3 மொழி படிப்பான். நான் பட்டியலினத்தை சார்ந்தவன். என் குழந்தை அரசு பள்ளியில் படிக்கிறான். என் பையன் இன்னொரு லாங்குவேஜ் படிக்கக்கூடாதா? நான் வறுமை கோட்டு கீழே இருக்கிறேன். என்னுடைய பையன் மூணாவது மொழி படிக்கக்கூடாதா? நான் ஓபிசி வகுப்பை சேர்ந்தவன், வறுமை கோட்டில் இருக்கிறேன். நான் என் குழந்தை வந்து மூணாவது லாங்குவேஜ் படிக்கக்கூடாதா? பணம் வச்சுருந்தா போய் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் மூணாவது மொழி படிக்கலாம். பணம் வச்சுருந்தா சிபிஎஸ்சி ஸ்கூலில் மூணாவது மொழி படிக்கலாம். அப்போ அரசு பள்ளிகளுக்கு மட்டும் ஏன் இந்த டிஸ்கிரிமினேஷன்? இந்த டிஸ்கிரிமினேஷனை அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டும்.